மோமினுக்கு அழகல்ல நாம் இருக்கணும் அப்படிங்கிறது பல வழிகள் அதாவது நரகவாசிகளைப் பற்றி சொல்லும் போது உலக நிறகு கதீரம் மனிதர்களில இருந்தும் ஜிண்டுகளில இருந்தும் நிறைய நபர்களை நாம நரகத்திற்காகவே படைத்திருக்கிறோம் என்கிறார் மனிதர்கள் இருந்தும் சிந்தங்கள்ல இருந்தும் நிறைய நபர்களை நாம நரகத்திற்காக படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அடையாளங்களை அவங்க சொல்றான் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா லகும் குலோகும் லா இதயங்கள் இருக்கும் சிந்திக்க மாட்டாங்க அவர்களுக்கு கண்கள் இருக்கும் ஆனா அது கொண்டு பார்க்க மாட்டாங்க உலகும் மாட்டாங்க அவ பார்க்க வேண்டியதை பார்க்க மாட்டாங்க சிந்திக்க வேண்டியது சிந்திக்க மாட்டாங்க தேவையில்லாததை சிந்திப்பாங்க தேவையற்றத பார்ப்பாங்க தேவையற்றத கேப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலாயிக்கு தெரியலாம் இவர்கள் கால்நடைகளை போல அதான் சொல்றாங்க அடுத்து வர்றான் பலி இல்லை இல்ல ஹும் அவல்லு அதுகளை விட இது கேடு கட்டது கால்நடைகளுக்கு சிந்திக்கிற கல்வு கிடையாது ஆனா இவருக்கு சிந்திக்கிற கல்வு இருக்குது இதயம் இருக்குது அது இருந்து இவர் சிந்திக்க மாட்டேங்கிறார் அதனால முதல்ல கால்நடைன்னு சொன்ன அல்ல அதுக்கு அடுத்து சொல்றான் பலி இல்ல இல்ல அவங்க இவங்க அதுகளை விட கட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயத்தை எல்லாம் முடிக்கும் போது உலாயி கல் இவர்கள் கவனக்குறைவானவர்கள் அவ இவங்க சிந்திக்காம இருக்கிறதுக்கு சத்தியத்தை பார்க்காம இருக்கிறதுக்கு சத்தியத்தை கேட்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அவங்கள்ட்ட இருக்கிற கவனக்குறை இந்த கவனக்குறைவு உள்ளவர்கள் நரகத்திற்காக அவங்களை நாம படிச்சிருக்கிறோம் இப்ப இந்த கவனக்குறைவு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது எந்த ஒரு காரியத்திலும் கவனமா இருக்கும் நாம ஒரு சாலையில வண்டி ஓட்டுறோம் நில் கவனி செல் அப்படி போகும்போது கவனிச்சு போ அந்த கவனமற்ற தன்மை ஒரு பெரிய விபத்துக்கான காரணமாக மாறும் அது சொன்னாங்க சொன்னாங்க மஞ்சள் எதை காட்டும் சிக்னல்ல கவனமா இரு அப்படிங்கிறத காட்டும் சிவப்பு நெல்லுன்னு சொல்லும் கிரீன் போல சொன்னோம் ஆனா மஞ்சள் என்ன சொல்லும் கவனமா இரு அப்படிங்கிற ஒரு சுதாகரிப்போட இரு அப்படிங்கறத நமக்கு விழிப்படுது அதுதான் அதான் சொல்றான் மோமின் என்றால் விழிப்புணர்வோட இருக்கும் அவங்கள்ட்ட கவனக்குறைவு வரவே கூடாது பிரம்மனா சொல்லலா ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு ஒரு மரத்தடியில் அவங்க உட்காடுறாரு அப்ப கால் வந்து முழுக்க மூடுபடியான மரத்தினாலாக ஒரு செருப்பு போட்டிருந்தாங்க அந்த செருப்பை கரட்டி போட்டுட்டு உட்கார்ந்தாங்க ஒரு குருவி ஒன்று அந்த மரத்துல இருந்து இறங்கி வந்து அந்த செருப்பு அப்படியே சுத்திக்கிட்டே இருந்துச்சு நிமிஷம்லா அரசிச்சாங்க இந்த குருவி ஏன் இந்த செருப்பை சுற்று யோசிச்சாங்க ஜிப்ரலாம் வந்தாங்க வந்து அந்த செருப்பை எடவகையால எடுத்து கவுத்து கீழ தட்டினாங்க தட்டின உடனே அந்த செருப்புல இருந்து ஒரு பூச்சி வெளியே வரும் அந்த பூச்சியை குருவி குடிக்குது குருவி சாப்பிட்டு போயிடுச்சு இப்ப ஜிபிசுலாம் யாரும் உங்கள்ட்ட செருப்ப நீங்க அணியிறதா இருந்தா அதை இடது கையால எடுத்து மூணு தடவை கீழே தட்டிக்கீங்க அதுல ஏதாவது புழு பூச்சி இருந்தா அது வெளியே போயிடும் அதுக்கு பின்னால் நீங்க கால்ல போட்டீங்கன்னா அந்த பூச்சியால உங்களுக்கும் ஆபத்து இல்ல உங்க மிதியால பூச்சிக்கும் ஆபத்துல அப்ப ஒரு சுதாகரித்த நிலை சாதாரணமா வேகமா போறது எடுத்து கவுத்தேன்னு ஒரு காரியத்தை செய்யறது அல்லது கிடக்குற செருப்பு அப்படி காலாலே நம்ம காலை உள்ள திடிக்கிறது நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம் ஒரு பூட்ஸ்ல ஒரு ஃபுட்பால் பிளேயருடைய பூட்ஸுக்கு உள்ளால ஒரு பாம்பு இருந்துச்சு அது வாட்ஸ்அப் வீடியோக்குள்ள நம்ம பார்க்கிறோம் அது எப்படி உள்ள போச்சுது அது போல சென்னையில ஒரு குழந்தை எல்கேஜி குழந்தை காலையில ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்ட குழந்தை அது ஒரு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு இறந்த நிலையில வருது காரணம் என்னன்னு போட்டுருங்க அந்த அந்த செருப்புக்கு உள்ளால ஒரு சின்ன கருந்தேல இருந்து அந்த கருந்தே குழந்தைய கடிச்சிருக்கு அப்ப இந்த பெருமானாசுல சொல்ல முடிய அந்த சுதாகரித்த நிலை கவனக்குறைவு இல்லாத அப்ப எல்லா காரியங்களையும் நிதானமா அழகா ஒழுங்கா பரபரப்பு இல்லாம பதட்டம் இல்லாம ரிலாக்ஸா செய்யக்கூடிய குணம் மோமின்களுடைய குணம் இது சொருக்கவாசிகளுடைய குணம் இதான் பெருமாள் சொன்னதா சொல்றாங்க மூமினாக இருக்கிறவருக்கு கவனம் வேணும் அவர் எதையுமே கவனத்தோடு கையாளும்தான் சொல்றான் நபிய உங்களுடைய ரப்ப உங்களுடைய நர்சுல நினைச்சுக்கிட்டே இருங்க உங்களுக்கு உள்ளால நினைச்சுக்கிட்டே இருங்க தவறு நிலையில சும்மா இருக்கும் யார்கிட்ட நாம உட்கார்ந்து இருந்தாலும் சரி மனசு மட்டும் அல்லாஹ் அப்ப பணிந்த நிலையில பயந்த நிலையில உங்களுடைய நர்சுக்குள்ள உங்களுடைய ரத்தம் நினைச்சுக்கிட்டே இருங்க தூணல் கவுன் சொல்ல கொண்டு சப்தமிடா சில பேர் இருப்பான் அவங்க முன்னால மயக்க தூக்கி வச்சுட்டா லாயிலாக இல்லதான் சத்தமா இருக்கும் மயக்க உருகிட்டவன வாயு தரப்படும் ஒரு சப்தமா சப்தமா செய்யணும் அப்படி சொல்றான் பேசணும்ப்தமா செய்யணும்ப்டல்ல சொல் தூனல் ஜல் சப்திடாம நினைச்சுக்கிட்டே இருங்கிலே இங்கே அல்லா பார்த்துக்கலாம் கவனக்குறைவானவர்களில் இருந்தும் நவிய நீங்க ஆயிடாதீங்க அப்படி விக்கிற நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க கல்வில இருந்து அல்லாட சிந்தனையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கவனக்குறை வந்து ஒத்து போட்டுக்கிறோம் அந்த கவனக்குறை வந்துட்டா தொடலாம் இப்ப தானே ஆரம்பிச்சாங்க ஒரு எட்டரைக்காத்து போட்டோம் எட்டரைக்காத்து போயிட்டா ஒரு நாலு பேர் போவான் அந்த நாலு பேர் இடத்த நாம போயிடலாம் அப்ப பள்ளி சப்பு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு போகலாம் அது ஒரு அசால்ட்டா இது நாளடைவுல மனுஷனை சருக செஞ்சிடும் இது எல்லா நிலைகளும் தொழுக மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையும் மனிதனுடைய நிலைய மோசமானதாக மாற்றுமிக்கிறதுனாலதான் இந்த கவனக்குறைவு என்கிறத நரகவாசிகளுக்கான அடையாளமா சொல்லலாம் ஒரு மனுஷன் இருந்து தொழுகை எப்போ வெளியே போகும் அப்புறம் பல இடங்கள் எல்லாம் பேசுறான் முனாஃபிகளை பத்தி எல்லாம் பேசுறான் முனாஃபிகங்கள் யாரு நயவஞ்சகர்கள் ஈமானவர்கள் நாட்கால சொல்லி இதயத்துல அல்லாஹருடைய ருசூலை நிந்திச்சவங்க அவங்க மேல வன்மம் கொண்டவங்க கொகை கொண்டவங்க ஆனா முன்னால வரும்போது நல்லா நடிப்பான் பெருமானாருக்கு முன்னூற சொல்லா இருக்கு தெரியும் தெரிஞ்சாலும் அவன் நாக்கால களிமா சொல்றான் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சிரிச்சுக்கிட்டே அவனையும் அவன் கையை பிடிச்சும் பேசுறாள் பெருமானார் சிவலாசு அவனுகளை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அவன் சொல்றான் அல்லா சொல்றான் இதான் காமோ இலசலா காமு குசாலா அவங்க தொழுகைக்காக இருந்தா சோண்டர்களாகவே இருக்கிறான் ஒலா எதுக்குனோ நல்லா இல்லா கலையில அல்லாஹ கம்மியா தான் செய்யறான் அல்லோட சிந்தனையும் அவன் கரும்புல கம்மியா இருக்குது தொழுகையில் எழுப்பி இருந்தாலும் உடம்ப அங்க ஆட்டி இங்க ஆட்டி இடுப்பா அப்படி ஆக்கி இப்படி ஆக்கி கையை அங்க தூக்கி இங்க தூக்கி ஒரு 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 மறுநல்ல ஒரு மகிழ்ச்சி ஒரு ஆனந்தம் என் ரொம்பக்கு முன்னால நான் நிக்கிறேன் அல்லாஹ் என்ன பாக்குறான் நான் அவனை பார்க்கலன்னாலும் அவன் என்ன பாக்குறான் அதானே நாம அல்லாத பார்க்கலன்னாலும் அல்லாஹ நம்ம பார்க்கறோம் அல்லாஹுக்கு நாம இப்படி நிறுப்போம் இப்ப கண்ணுக்கு முன்னால நம்முடைய மரியாதைக்கு உரிய ஒரு நபர் நம்ம கண்ணுக்கு போனா இல்லைன்றா நாம எப்படி இருப்போம் ஆகவோமா ஆடவே மாட்டோம் ரொம்ப கர்ச்சிப்புட நிப்போம் ஏன்னா அந்த ஆளுக்கான மரியாதை அவ கண்ணுக்கு முன்னால ஆள் இருக்கும் போது நாம எத்தனை மரியாதையா நிக்கிறோம் அதே நேரத்துல நம்முடைய ரப்பு நம்மை பார்க்கிறான் என்கிற அந்த மனநிலை வரும்போது தொழுகையில ஒரு தொழுகையில கவனக்குறைவு இல்லாத நிலை வந்துட்டான் இந்த கவனக்குறைவு இல்லாத நிலை வந்துட்டான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகள்லையும் அது இப்ப சில பேர் இருப்பாங்க கவனம் அப்படி அப்படியே இருப்பாங்க பேரை கேட்ட சத்தமா சொல்ல சொல்லுவான் அது அவன் பழகி போன ஒரு காரியம் அதுல கவனக்குறைவே வராது ஏன் கவனம் எப்ப கவனக்குறைவு வருது மரணி வரும்போது கவனக்குறைவு வரும் அசால்ட் வரும்போது கவனக்குறைவு வரும் அந்த பேர் மேல ஒரு இன்பம் இல்லாத போது கவனக்குறைவு வரும் மேல இன்பம் வந்துட்டா சாதாரணமா சில பேர் ஐபிஎல் சீசன் தானே தோனி சென்னை மைதானத்துல இறங்குற இறங்கும் போது ஸ்டேடியத்தினுடைய ஆர்ப்பெருப்பு எப்படி இருக்கு என்ன காரணம் அந்த ஆள் மேல ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒரு வகையான அன்பு அவ்வளவுதான் பெருமராஜ் பேரு மொஹம்மத் அப்படிங்கிற அந்த பேரு கேட்கும் போது சொல்லல்லா நீங்க சொன்னோம் அப்படின்னு அந்த ஆளுடைய கல்புல வந்து நாக்கு வழியாக வெளிப்பட்டா இந்த பாத்ரூம்ல இருந்த அந்த பேரை கேட்டாலும் அவன் வாய் அவன் அறிய முடிச்சு அந்த நிலைக்கு அவன் மாறிடுவான் இதெல்லாம் எதனா இப்போ இது எல்லாமே நம்முடைய ஓர்மன சிந்தனையை உண்டாக்கக்கூடிய காரியங்கள் தொழுகையில அல்லது துவாவுல அல்லது நபியினுடைய பேரை கேட்கிற இடத்துல அல்லது திக்குறல எல்லா நிலைகள்லையும் அல்லாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மனசுக்குள்ள நாம ஓட விடும் போது நம்மை அறியாமல் ஒரு உந்துதல் ஒரு சக்தி நமக்கு உள்ளால் எழுவதை நம்மால் உணர முடியும் அப்படி உணரக்கூடிய பாக்கியம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர் சொர்க்கவாசி என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம் அந்த ரசீவை நமக்கு நிறைவாக தருவானாக அவ கவனம் எல்லா நேரங்களிலும் இருக்கணும் சாஹித ஐசம் கேட்டாங்க யார சூழல்லா லெவத்திற்கு அதனுடைய இரவு என்று நான் அறிந்து கொண்டால் நல்ல வார்த்தை கதீஸ்வருடைய வார்த்தை என்ன லைலத்து கதிரி இதுதான் என்று தெரிந்தால் நான் என்ன துவா ஓதணும்னு கேட்டாங்க அப்ப அந்த வார்த்தையினுடைய துணி என்ன லைலத்து கதிரி என்னன்னு தெரிஞ்சா அப்ப தெரிகிறதுக்கான அடையாளங்கள் இருக்கு தெரிவிக்கிறதுக்கான ஆளுகளும் இருக்கிறாங்க அந்த வார்த்தைக்குள்ள அது இருக்கு அப்படி நான் தெரிஞ்சா என்ன செய்யணும்னு கேட்கும்போது சொன்னாங்க அல்லாஹ் அல்லா மன்னிக்கிறவர் தொகைப்பு மன்னிப்ப விரும்புறவர் என்ன மன்னிச்சு இத நீங்க அதிகமா சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க இது ஒற்றை ஒற்றைப்படையினுடைய நாள் இல்ல இது இருபத்தி நாலு தான் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது பத்துல காரணம் எந்த நாளில் வேண்டுமானாலும் அல்லாஹனுடைய அருள் இறங்குகிற தினமாக அது மாறலாம் எனவே பத்து நாட்களில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் இன்றைய தினம் உட்பட எல்லா நாட்களிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த வார்த்தையை அதிகம் சொல்ல வேண்டும் ಗಮನಕ್ಕೆ ಇರುವಿದೆ ವಿಡಬಿಟ್ಟು

நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்